ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். அதாவது பங்குனி மாதத்தோட பிரதட்சண அமாவாசை, அதாவது நாளைக்கு திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசை வந்து எப்படி இருக்குன்னா சோம அமாவாசைன்னு சொல்லுவாங்க, பிரதட்சண அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இந்த அமாவாசைக்கு கூடுதலான நிறைய சிறப்பு இயல்புகள் உண்டு, நிறைய உண்டு. இந்த அமாவாசையில் ராமேஸ்வரம் போயிட்டு அப்படியே அந்த அக்னி தீர்த்தத்தில் முங்கி எழுந்து, அப்புறம் அந்த அரச விருட்சம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அரச விருட்சத்தை பிரதட்சணம் பண்ணுறது, அப்புறம் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கோயில்கள் பழமையான ஆலயங்களில் நம்மளோட உள்ளங்கால்களில் கொஞ்சம் மருதாணி வச்சுண்டு அந்த மருதாணியை மஞ்சள் தண்ணி மூலியமாக லேசாக அலம்பிட்டு அந்த மருதாணி சிவப்பு இளஞ்சிவப்பு கால்களோட நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கோயில்களில் அடிப்பிரதட்சணம் பண்ணி வர்றது. அப்புறம் இந்த அரச விருட்சம் அது ரொம்ப முக்கியம். இந்த சோம பிரதட்சண அமாவாசையில் இந்த விருட்ச பூஜை ப்ளஸ் விருட்சம் வளம் இதெல்லாம் ரொம்ப முக்கியம் இப்படின்ட்டு இந்த சோம அமாவாசைக்காகவே உரிதான பல பூஜைகள் உண்டு. ஆனால் நம்ம ரொம்ப முக்கியமாக நம்ம கணக்கில் எடுத்துக்கணும்னா ஒரு சில விஷயங்கள்லாம் ஒன்று உண்டு. இந்த அரச விருட்சம் வந்து மும்மூர்த்திகளோட ஒரு அம்சமாக இருக்கக்கூடிய ஒரு விசேஷமான விருட்சம் அது. அந்த விருட்சத்துக்கு அடியில் போய் தர்ப்பணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா ரொம்ப உத்தமம். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் நீங்கள் அந்த விருட்சம் சமைத்து இருக்கு இல்லையா, ஒரு குச்சி, அரச மர குச்சி, அதை வந்து நம்ம தர்ப்பணம் பண்ணும் போது அந்த தர்பை இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் வச்சுட்டு நம்ம தர்ப்பணம் பண்ணுறது ஒரு உத்தமமான காரியமாக இருக்கும். ப்ளஸ் கூடுதலாக நிச்சயமாக வந்து ஒரு 24 முறை ஆத்ம பிரதட்சணம் பண்ணுறதும் ஒரு விசேஷமான காரியமாக நிச்சயமாக இருக்கும். எல்லாம் இருந்தாலும் ஒரு தேவ ரகசியம், இந்த பிரதட்சண அமாவாசைக்குன்ட்டு ஒரு தேவ ரகசியத்தை நம்ம பெரிய வாத்தியார் நம்ம வாத்தியாருக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது வாத்தியாருக்கு வந்து நம்ம பெரிய வாத்தியார் ஒரு பெரிய ஒரு பணி ஒன்று கொடுத்து இருப்பார். அதாவது ஒரு சின்ன வயசுலேயே அதை தினப்படி அதை பண்ணாதான் பெரிய வாத்தியாரோட தரிசனமே கிடைக்கும் வச்சுங்களேன். அதாவது அங்காளி தேவியை அந்த தாயை வந்து 1008 வாட்டி சுற்றி வந்தாதான் பெரிய வாத்தியாரோட தரிசனம், அவரோட சம்பாஷணை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நம்ம வாத்தியாருக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் ஒன்று உண்டு. அப்போது அதுவும் நித்தியப்படி 1008 பிரதட்சணம்னா பார்த்துங்களேன், எவ்வளோ சிரமம், எவ்வளோ கால் வலிக்கும். 108னாலே நமக்கு ஃபஸ்ட்டே தலை சுத்தம். ஸோ அந்த மாதிரிலாம் வாத்தியார் நிறைய சிரமப்பட்டு தான் நிறைய விஷயங்களை கிரகிச்சு சித்தர்கள்கிட்ட இருந்து நமக்கு கொடுத்துருக்காரு.
சரி, அவர் ஏன் அப்படி சுத்தினாரு, நம்ம ஏன் சுற்றணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா, ஒரு கோயில் கர்ப்ப கிரகம், கருவறைன்ட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கருவறையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பிரகாரம், அதை எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ சுற்றுவதால் பல விதமான அனுகிரகங்கள் உண்டு. அதில் குறிப்பாக ஒரே ஒரு பெரிய அனுகிரகம், நம்ம மீண்டும் மீண்டும் தாயின் கருவறைக்கு போகாமல் சுற்றி சுற்றி வந்து பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்புன்னு சுற்றி சுற்றி வராமல் இருக்கிறதுக்காகத்தான் மெயினாக வந்து நாம் அந்த மூலஸ்தானத்தை சுற்றி வரோம். அது நித்தியபடி எல்லாரும் பண்ணுறது ரொம்ப உத்தமம். ஏன்னா என்னதான் இருந்தாலும் இந்த பிறப்புக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி இருக்கணும் இல்லையா? இப்படியே எத்தனாயிரம் பிறவிகள் நீண்டுண்டே போகிறது. ஒரு பெரிய நல்ல உத்தமமான முக்தி மோட்சம் நிலையை அடையணும்னா இந்த மாதிரி நித்தியப்படியே எல்லாருமே ஆலய பிரதட்சணம் பண்ணணும். அதில் இந்த பிரதட்சண அமாவாசைக்கு பேரே பிரதட்சண அமாவாசைன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. இந்த பிரதட்சண அமாவாசையில் பண்ணக்கூடிய பிரதட்சணமானது கூடுதலான பலன்கள், நிறைய நல்லவைகள், நிறைய அனுகிரகங்கள் உடையது அப்படின்ட்டு சொல்றார். அதுலேயும் இந்த பிரதட்சண அமாவாசையோட ஒரு தேவ ரகசியம் நம்ம அங்கே சொன்னோம் இல்லையா? வாத்தியார் சொன்ன விஷயம் என்னன்னா, அமாவாசைன்ட்டு யார் ஒருத்தங்க பேர் வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு தேவையான உதவிகள், அன்னதானம் ஆகட்டும், ஏதேனும் நம்மள வஸ்திரதானம், என்னென்னலாம் முடியுமோ அவங்களுக்கு உதவிகள் நம்ம பண்ணோம்னா அங்கே வந்து சூரிய சந்திரர்களே வந்து பிரசன்னமாகணும் அப்படின்ற ஒரு பெரிய தேவரகசியமே ஒன்று உண்டுன்றதையும் சொல்கிறார். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த பிரதட்சண அமாவாசைக்கு உண்டு. நம்ம இதில் என்னெல்லாம் முடியுமோ அதை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். குறிப்பாக அரச மரத்தை விருட்சத்தை வளம் வரைச்சி அதுக்குரிய மந்திரங்களும் சொல்லிட்டு கூடுதலாக பிப்பலாத மகரிஷி அவரை நினச்சிட்டு பிரதட்சணம் பண்ணுறது உத்தமம். தானங்களை பொறுத்த வரைக்கும் உங்களால் என்னெல்லாம் முடியுமோ இந்த அமாவாசைக்கு கூடுதலாக நீங்கள் பண்ணுறது எப்பொழுதுமே பெரிய நன்மையை தான் தரும். ஏன்னா இந்த தான தர்ம சக்திகள் தான் நம்ம பண்ணக்கூடிய அந்த தர்ப்பணத்தோட பெரிய பேராற்றலை நம்மக்கிட்டேயே அப்படியே சஸ்டெயின் பண்ணி வைக்கும். ஸோ அதனால் ஏதேனும் முடிஞ்ச நிச்சயம் தான தர்மங்களை பண்ணுங்க. குறிப்பாக அந்த கரும்பு ஜூஸ் எல்லாம் வந்து பிதர்களுக்கு பிரீத்தி அளிக்கக்கூடியது. அதுக்கு என்ன வாய்ப்பு அப்படின்ட்டு பார்த்துங்க. ஓம்.